Hey hi hello friends, welcome to the இன்றைய இணைய சேவை யூடியூப் சேனல். டுடே பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோவில் இன்னைக்கு அதாவது என்ன பார்க்க போறோம்னா இன்கம் சர்டிபிகேட், அதாவது வருமான சான்றிதழ்னு சொல்லுவாங்க. இந்த வருமான சான்றிதழ் எப்படி நீங்களே அப்ளை செய்து இந்த சர்டிபிகேட்டை நீங்களே எப்படி எடுக்கிறதுனா இந்த வீடியோக்குள்ள முழுமையா தமிழ் விளக்கத்தோட எப்படி அப்ளை பண்ணி வாங்குவதுன்னு நம்ம ரொம்பவே சுலபமா சொல்லி தர போறோம். அதுக்கு பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு ஃபர்ஸ்ட் காமிக்கிறேன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா இன்கம் சர்டிபிகேட் வருமான சான்றிதழ் அப்ளை செய்வதற்கான ஆவணங்கள் பார்த்தோன்னா என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஐம்பது கேபி சைஸ்ல நீங்க ஒரு போட்டோவை நீங்க ஸ்கேன் ஆர் போட்டோவை எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு பாத்தீங்கன்னா இருநூறு கேபிக்குள்ள எடுத்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டு இருநூறு கேபிக்குள்ள நீங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுய கையொப்பமிடும் சான்று, செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. இந்த ஃபார்ம் பாத்தீங்கன்னா இதுவும் நீங்க இருநூறு கேபிக்குள்ள ரெடியூஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த ஃபார்ம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க டாக்குமெண்ட் அப்லோட் பண்ற இடத்துல தான் இந்த ஃபார்ம் வந்து கிடைக்கும். நீங்க அப்ப வந்து இதுல வந்து சிக்னேச்சர் பண்ணி நீங்க அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் நான் எப்படி உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி வச்சுக்கிறேன்னு காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாருங்க, போட்டோ பாத்தீங்கன்னா three point four zero M B கேபில பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆதார் கார்டு நூத்தி ஐம்பது கேபில பாத்தீங்கன்னா நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரேஷன் கார்டு நூத்தி நாற்பது கேபில செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்மும் பாருங்க இருநூறு கேபிக்குள்ள தான் இருக்குது. இதை பாத்தீங்கன்னா நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னா இதான் சுய உறுதிமொழி சான்றுன்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்ல டைப் பண்ற கேன் நம்பர்ல இருக்க அட்ரஸ் எல்லாம் கொடுத்து இங்கிலீஷ்லயும் இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா மனுதாரரோட கையொப்பம் கேட்டிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா உங்களோட பேரை சிக்னேச்சர் பண்ணிட்டு நீங்க டாக்குமெண்ட் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சர்டிபிகேட்டுக்கு எப்படி அப்ளை பண்றதுன்னா ஃபர்ஸ்ட் ஏதாவது ஒரு வெப் ப்ரௌசரை ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா உங்களுடைய சர்ச் பாக்ஸ்ல போயிட்டு டிஎன்ஜிஇஏன்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணி என்டர் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா ரெண்டாவது பாருங்க டிஎன்ஜிஏ ஜிஓவி டாட் இன் இருக்கும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். இதை பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணி ஓபன் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஆப்ஷனை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா துறை உள்நுழைவா இல்ல பயனர் உள்நுழைவான்னு கேட்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா துறைனா துறையை கிளிக் பண்ணிக்கோங்க, பயனர்னா பயனர் உள்நுழைவை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பயனர் உள்நுழைவு, அதனால பயனர் உள்நுழைவை பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணிட்டோம். கிளிக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா user I D and password, next captcha கொடுத்து லாகின் பண்ற மாதிரி இருக்கும். இது பாத்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இல்லைன்னா நியூ யூசரை கிளிக் பண்ணி இதுக்குள்ள கேட்கிற டீட்டெயிலாம் என்டர் பண்ணி நீங்க யூசர் ஐடி பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணிக்கோங்க. அப்படி கிரியேட் பண்ண தெரியலனா நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து நீங்க நியூ யூசர் ஐடி பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிக்கோங்க. கிரியேட் பண்ணிட்ட உடனே உங்களுக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டை பாத்தீங்கன்னா இதுல என்டர் பண்ணிட்டு இங்க சைடு சைட்ல தெரிகிற கேப்சாவை பாத்தீங்கன்னா இதுல கரெக்டா டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இங்க கீழே இருக்கு பாருங்க லாகின்னு.
இந்த ஆப்ஷன் லாகினை பாத்தீங்கன்னா நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பேஜுக்கு இதுக்கான டேஷ்போர்டுக்கு வந்துடும். இதுல பாத்தீங்கன்னா சர்வீஸ்னு இருக்கு பாருங்க. அதுக்கு கீழே டிபார்ட்மெண்ட் வைஸ்னு இருக்கா. இதுல பாத்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் செகண்ட் ஆப்ஷனா இருக்கு பாருங்க. இது வந்து பயனர் உள்நுழைவுல பாத்தீங்கன்னா செகண்டா இருக்கும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட். அதுவே டிபார்ட்மெண்ட் துறை உள்நுழைவுல பாத்தீங்கன்னா இந்த கடைசியா தேர்ட் ஆப்ஷன்ல ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கும். நம்ம பார்த்தனால பயனர்னால இரண்டாவது ஆப்ஷனே இருக்கு. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணிட்ட பிறகு நம்ம பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா INCOME CERTIFICATE வருமான சர்டிபிகேட் தான் அப்ளை பண்ண போறோம். அதனால இன்கம் சர்டிபிகேட்டை அப்ளை பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு பாத்தீங்கன்னா இதை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. பெருசு பண்ணிட்ட பிறகு பாத்தீங்கன்னா இதுல சர்வீஸ் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்திருப்பாங்க, supporting document, next application fees, next பாத்தீங்கன்னா how to அப்ளைன்னு இருக்கும். கீழே பாத்தீங்கன்னா ப்ராசஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு பாத்தீங்கன்னா இதுல பாருங்க, நம்ம பாத்தீங்கன்னா can number first உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க அப்ளிகன்ட் யார் அப்ளை பண்ண போறீங்களோ உங்களோட ஆதார் நம்பரை பாத்தீங்கன்னா ஆதார் நம்பருக்கு நேரா என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிட்ட பிறகு சர்ச் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு can number காமிச்சதுன்னா இங்க பாருங்க can number, அவங்களோட நேம், நெக்ஸ்ட் அவங்க father or guardian name, mobile number இருக்கும். இதுவே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு can number இல்லைன்னா இந்த மாதிரி தான் வரும். என்னன்னா ப்ளீஸ் என்டர் வேலிட் அப்ளிகன்ட் டீடைல்னு. அப்படின்னா என்னன்னா இவங்களுக்கு can registration, அதாவது கேன் நம்பர்னு ஒண்ணு இவங்களுக்கு கிரியேட் பண்ணல யாருமே, இப்பதான் புதுசா அப்ளிகேஷன் போட போறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பாத்தீங்கன்னா நீங்க can number புதுசா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். Can number registration பண்ண தெரியலனா நம்ம பாத்தீங்கன்னா ஆல்ரெடி can register எப்படி பண்ணுவதுன்னு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கோம், யூடியூப் வீடியோவும் இருக்கு. அதை பார்த்து நீங்க can registration பண்ணிக்கோங்க. பண்ணிட்ட பிறகு பாத்தீங்கன்னா நீங்க ஆதார் நம்பர் சர்ச் பண்ணீங்கன்னா இதே மாதிரி வரும். இப்ப இந்த அப்ளிகண்ட்டுக்கு பாத்தீங்கன்னா கேன் ரிஜிஸ்டர்ல இருக்கு. அதனால அந்த டாட்டா கிளிக் பண்ணீங்கன்னா அந்த ப்ளூ கலர்ல தெரியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்களுக்கான ஆதார் கார்டு நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அவங்களுக்கு ஆதார் கார்டுல என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதே டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டா இயரு, மந்த்து, டேட்னு நீங்க கரெக்டா செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் மொபைல் நம்பர் இருக்கு பாருங்க. இவங்க can registration பண்ணும்போது இந்த ஃபோன் நம்பர் தான் கொடுத்திருப்பாங்க. அதனால இந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். நீங்க பாத்தீங்கன்னா ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகும். ஒரு ஃபோர் டிஜிட் டிஜிட் ஓடிபியை பாத்தீங்கன்னா நீங்க கரெக்டா என்டர் பண்ணி கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்தீங்கன்னா you have successful verified ஓடிபின்னு காமிக்கும். காமிச்ச பிறகு பாத்தீங்கன்னா ப்ராசஸை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு பாத்தீங்கன்னா இப்படி தான் வரும். மேல பாருங்க இன்கம் சர்டிபிகேட்னு கொடுத்து அப்ளிகன்ட் டீடைல்னு கொடுத்துருக்கு. இந்த அப்ளிகன்ட் டீடைல் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேன் நம்பர்ல ரிஜிஸ்டர் பண்ண டீடைல்ஸ் எல்லாமே வந்துரும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நம்ம இன்கம் சர்டிபிகேட் அப்ளை பண்ண இங்க இருக்கு பாருங்க டீடைல்ஸ் ஆஃப் ஃபேமிலி மெம்பர்ஸ்னு. இதுல பாத்தீங்கன்னா டோட்டல் ஃபேமிலி மெம்பர்ஸ்னு இருக்கு பாருங்க. ஒரு ரேஷன் கார்டு ஒருத்தவங்க அப்ளிகன்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க ரேஷன் கார்டு பின்னாடி எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதற்கான டீடைல் அதை தான் நம்ம இதுல என்டர் பண்ணணும். இப்ப ரேஷன் கார்டுல ஒரு மூணு பேர் இருக்காங்க இந்த அப்ளிகன்ட்டுக்கு நான் அப்ளை பண்றவங்களுக்கு, அதனால மூணுன்னு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா கீழே வந்து அவங்களோட டீடைல்ஸ் என்டர் பண்ணும். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நேம் கேக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபேமிலி மெம்பர் நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபேமிலி மெம்பரா அப்ளிகன்ட் அப்ளை பண்றாங்க பாருங்க, அவங்களோட பேரு நீங்க டைப் பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா அனுஷ்னு ஒருத்தவங்க தான் அப்ளை பண்றாங்க. அதனால அப்ளிகன்ட் டீடைல் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நான் என்டர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பெயர்னு கேக்குறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்பேஸ் பாரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா தமிழ்ல மாறிடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஏஜ் பாத்தீங்கன்னா நீங்க அவங்களோட ஆதார் கார்டை வச்சு நீங்க கரெக்டா கால்குலேட் பண்ணி அவங்களோட ஏஜை என்டர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா செக்ஸ் கேக்குறாங்க. அது பாத்தீங்கன்னா ஆனா பெண்ணான்னு நீங்க என்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் கேக்குறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா அப்ளிகன்ட், அதனால செல்ஃப் அப்படின்னு நீங்க கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவங்க பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் என்னன்னு கேக்குறாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட், அதனால ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்டர் பண்ணிட்டு கீழே ஆட் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணீங்கன்னா மேல இந்த மாதிரி கிரியேட் ஆயிடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஃபேமிலி நம்பருக்கு நேமுக்கு நேரா அவங்களோட ஃபாதர் நேமை என்டர் பண்ணிக்கோங்க. ஃபாதர் நேம் பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ஸ்டைல்ல பாத்தீங்கன்னா பெயர்னு இருக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ்லயே நீங்க டைப் பண்ணுங்க. அவங்களோட ஃபாதர் நேமை நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஸ்பேஸ் பாரை வந்து கிளிக் பண்ணா போதும், தமிழ்ல ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்களோட ஏஜ் கேக்குறாங்க. இப்ப ஃபாதரோட ஆதார் கார்டை வச்சு நீங்க கால்குலேட் பண்ணி அவங்களோட ஃபாதரோட ஏஜ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் செக்ஸ் பாத்தீங்கன்னா ஃபீலா ஃபீமேலா மேலான்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் எப்படி எடுக்கணும்னா அப்ளிகன்ட் அனுஷ். ஓகேவா? அவங்களோட இவர் பாத்தீங்கன்னா ஃபாதர், அப்போ வந்து ஃபாதர்னு செலக்ட் பண்ணணும். அப்ளிகன்ட்டை வச்சு நீங்க ரிலேஷன்ஷிப்பை வந்து செலக்ட் பண்ணணும். அனுஷோட ஃபாதர் தான் இவங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் பாத்தீங்கன்னா இவர் பாத்தீங்கன்னா பிரைவேட்னு கொடுத்துக்கோங்க. பிரைவேட்னு கொடுத்து இங்க என்ன பண்ணணும்னா அவங்களோட மந்த்லி இன்கம் வந்து ஆட் பண்ணணும். அதுல பாத்தீங்கன்னா அதர்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாருமே கிளிக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மந்த்லி இன்கம் வந்து நீங்க டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு கீழே பாத்தீங்கன்னா ஃபார்மர் ஆர் டெய்லி வேஜஸ் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. ஃபார்மர்னா விவசாயி, டெய்லி வேஜஸ்னா தினக்கூலி அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? டைப் பண்ணிட்டு மற்றவைன்னு இருக்கு பாருங்க. இப்ப நம்ம ஃபார்மர் கொடுத்துருக்கோம். அதனால ஃபார்மர்னால நீங்க விவசாயம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா விவசாயம்னு கொடுத்து ஸ்பேஸ் பார் என்டர் பண்ணீங்கன்னா தமிழ்ல வந்துடும். ஓகேவா? கொடுத்துட்ட பிறகு பாருங்க, இங்க மந்த்லி இன்கம் வந்து ஃபோர் தௌசண்டும் ஆனுவல் இன்கம் வந்து ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் கொடுத்துருப்பாங்க. கொடுத்த பிறகு ஆடை கிளிக் பண்ணீங்கன்னா அவங்க ஃபாதருக்கான எல்லா டீட்டெயிலும் இங்க ரெண்டாவது பாக்ஸா ஆட் ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேர்ட் பாத்தீங்கன்னா அவங்களோட மதர் நேமை என்டர் பண்ணுங்க. அவங்களோட மதர் நேம் என்னவோ அதுல பாத்தீங்கன்னா அவங்களோட மதர் நேமை என்டர் பண்ணீங்கன்னா இங்கிலீஷ்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சைட்ல பெயர்னு இருக்கும் பாருங்க. பெயர்ல போயிட்டு அதே இங்கிலீஷ்லயே டைப் பண்ணுங்க. அதே மாதிரி டைப் பண்ணீங்கன்னா நீங்க ஸ்பேஸ் அடிச்ச உடனே தமிழ்ல பாத்தீங்கன்னா மாறிடும். மாறிட்ட பிறகு பாத்தீங்கன்னா ஏஜை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணி அவங்களோட மா மதரோட ஆதார் கார்டுல இருக்கிற ஏஜை வந்து கால்குலேட் பண்ணி கொடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் செக்ஸ் வந்து ஃபீமேலா மேலான்னு நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்ட பிறகு பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் கொடுத்துருப்பாங்க. இதுவும் நீங்க அப்ளிகேண்ட்டை வச்சு தான் எடுக்கணும். அப்ளிகேண்ட் வந்து அனுஷ், அவங்களோட ரிலேஷன் வந்து இவங்க வந்து மதர். ஓகேவா? அதனால மதர்னு ரிலேஷன்ஷிப்பை செலக்ட் பண்ணிட்டு ப்ரொஃபஷனல் என்னன்னா இவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப், இப்போ வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்காங்க.
அதனால எல்லாரும் லேடிஸ் மதருக்கு வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா ஆடை கிளிக் பண்ணீங்கன்னா இவங்களுக்கான மூணு ஃபேமிலி மெம்பர்ஸும் ரேஷன் கார்டில் இருக்க மாதிரி என்டர் பண்ணிட்டு கீழே இருக்க சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு இப்படி தான் போகும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா போட்டோ, அட்ரஸ் ப்ரூஃப், அடுத்து ரேஷன் கார்டு, அடுத்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு இருக்கு பாருங்க. கீழே இருக்கு பாருங்க டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு, அதை சிங்கிள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே எனக்கு கீழே டவுன்லோட் ஆகுது பாருங்க. ஆகிட்ட பிறகு இப்படிதான் ஓப்பன் ஆகும். செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சுய உறுதிமொழி சான்றுன்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா அவங்களோட கேன் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்க அட்ரஸ், அவங்களோட பேரு, ஃபாதர் நேம் எல்லாமே கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு கீழே பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருக்கும். இங்க வந்து நம்ம என்ன பண்ணணும்னா சிக்னேச்சர் ஆஃப் அப்ளிகன்ட்னு இருக்கு பாருங்க. அங்க வந்து ஒரே ஒரு சிக்னேச்சர் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும். நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருப்பேன், இருந்தாலும் ஒன் டைம் சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணாலும் ஓகே, இல்ல இ சைன் எப்படி பண்றதுன்னு நான் சொல்றேன். ஓகேவா? இ சைன் எப்படி பண்றதுன்னா பிடிஎஃப் ஓபன் பண்ணிக்கோங்க உங்களோட சிஸ்டம் ஆர் லேப்டாப்ல. ஓபன் பண்ணிட்டு இந்த பென் ஐக்கான் மாதிரி இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஆட் சிக்னேச்சர்னு இருக்கும். அதை பாத்தீங்கன்னா நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இங்க மொத்தம் மூணு ஆப்ஷன் இருக்கும், டிரா, டெக்ஸ்ட், இமேஜ்னு. நான் பாத்தீங்கன்னா டிரான் கொடுத்து இதுல பாத்தீங்கன்னா பேரை வந்து சிக்னேச்சரா எழுதுறேன். ஓகேவா? இது வந்து அப்ளிகண்ட் போடணும். ஓகேவா? இது வந்து நாங்க உனக்கு எக்ஸாம்பிளா காமிக்கிறேன், அனுஷ் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். போட்டு கீழே பாத்தீங்கன்னா அப்ளை இருக்கு. அப்ளைவை கிளிக் பண்ணீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டிராக் அண்ட் டிராப் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மவுஸுக்கு நேரா வந்துச்சு பாருங்க அவங்களோட பேரு. அவங்களோட பேரை வந்து கிளிக் பண்ணிட்டு டிராக் அண்ட் டிராப் வந்து பெருசா பண்ணுங்க. பண்ணிட்ட பிறகு பாத்தீங்கன்னா இங்க மெனு ஆப்ஷன்ல போயிட்டு சேவ் ஆஸ கிளிக் பண்ணி இவங்களோட சிக்னேச்சர் இருக்க மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இவங்க டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா இவங்களோட செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்ல அவங்களோட சைன் இருக்கும். ஓகேவா? இப்ப பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இந்த இ சைனிங் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதனால பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்ளிகண்டோட போட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா டாக்குமெண்ட் நம்பர்ல வந்து ஒண்ணுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆடை கிளிக் பண்ணீங்கன்னா அப்ளிகண்டோட போட்டோ முன்னாடி வச்சிருந்த பாருங்க, போட்டோவை கிளிக் பண்ணி ஓபன் கிளிக் கிளிக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க அப்லோடுன்னு வரும். அந்த அப்லோட கிளிக் பண்ணீங்கன்னா கீழே பாருங்க அப்லோட் சக்சஸ்ஃபுல்னு உங்களுக்கு மெசேஜ் காமிக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. டாக்குமெண்ட் நம்பர் வந்து ரெண்டுன்னு கொடுத்துக்கோங்க அட்ரஸ் ப்ரூஃபுக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதே ஆடை கிளிக் பண்ணீங்கன்னா அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃபுக்கு நீங்க ஆதார் கார்டை வச்சுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஓப்பன் கொடுங்க. கொடுத்த பிறகு மறுபடியும் அப்லோட் கொடுங்க. கொடுத்த பிறகு அப்லோட் சக்சஸ்ஃபுல்னு வந்துடும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் கார்டு ஆர் ரேஷன் கார்டை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு டாக்குமெண்ட் நம்பர் மூணாவது டாக்குமெண்ட்டா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாத்தீங்கன்னா ஆடை கிளிக் பண்ணி அகைன் பாத்தீங்கன்னா நீங்க ரேஷன் கார்டை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி அப்லோட கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அதுவும் சக்சஸ்ஃபுல்லா ஆட் ஆகிடும். ஆட் ஆகிடுச்சுன்னா கீழே ஒரு ஒரு பாக்ஸா உங்களுக்கு கீழே அப்லோட் ஆகுது பாருங்க. லாஸ்டா வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் நம்பர் சுய கையொப்பமிடும் சான்றை கிளிக் பண்ணி டாக்குமெண்ட் நம்பர் நாலுன்னு கொடுத்து நீங்க ஆடை கிளிக் பண்ணி உங்களுக்கான செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் நம்ம வச்சிருந்தோம் பாருங்க, அதை கிளிக் பண்ணி ஓபன் பண்ணிக்கோங்க. ஓபன் பண்ணி இதையும் நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க கீழே வந்துருச்சு பாருங்க ஒரு புது ஆப்ஷன் மேக் பேமெண்ட்னு. இந்த மேக் பேமெண்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு இங்க பாத்தீங்கன்னா டிரான்சாக்ஷன் டீடைல்ஸ், என்ன சர்டிபிகேட் அப்ளை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கான பேமெண்ட் டீடைல் எவ்வளோ, சிக்ஸ்டி ருபீஸ்னு இதுல கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க அக்ரி ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ரைட் சைட்ல இருக்கு பாருங்க மேக் பேமெண்ட்னு. இந்த மேக் பேமெண்ட் ஐக்கானை பாத்தீங்கன்னா நீங்க கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு இதுல பாத்தீங்கன்னா debit card, net banking, U P I எல்லா ஆப்ஷனும் வரும். இதுல பாத்தீங்கன்னா நீங்க ஏதாவது ஒரு ஆப்ஷன் மூலமா நீங்க பாத்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிக்கோங்க. நான் பாத்தீங்கன்னா இதுல வந்து டெபிட் கார்டு மூலமா இதுல பேமெண்ட் பண்றேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணும்போது எனக்கு நெக்ஸ்ட் ஓடிபி வரும். என்னோட டெபிட் கார்டு நம்பருக்கு பாத்தீங்கன்னா நான் அந்த ஓடிபி என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்த பிறகு நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எனக்கு இதுக்கான பேமெண்ட் பாத்தீங்கன்னா லோட் ஆகுது. இதுல பேமெண்ட் வந்து எனக்கு எடுத்துட்ட பிறகு இந்த மாதிரி தான் வரும். Your payment was successful, transaction number, நீங்க என்ன சர்டிபிகேட் அப்ளை பண்ணீங்க அதுக்கான சர்டிபிகேட் நம்பர், எவ்வளவு பேமெண்ட்னு கொடுத்துருப்பாங்க. கீழே பாத்தீங்கன்னா பிரிண்ட் ரிசிப்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஒப்புகை சீட்டு பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இந்த ஒப்புகை சீட்டுல வந்து உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே ஷோ ஆகும். நீங்க என்ன சர்டிபிகேட்டுக்கான அப்ளை பண்ணீங்க எல்லா டீடைல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்க இன்கம் சர்டிபிகேட், கம்யூனிட்டி சர்டிபிகேட் எல்லாம் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். நான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் வேணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.